இருக்குங்கண்ணா படம். இந்த காலத்தில் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த மாதிரி ஒரு படம் பார்க்கணும். நாட்டு மக்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. இந்த இஎம்ஐ பற்றி, லோனு பற்றி. இது வந்து இந்த இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இருபத்தி மூணு வருஷம் கழித்து இளையராஜாவும் ராமராஜனும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இது கண்டிப்பாக வெற்றி படையாக அமையணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நான் சூப்பராக இருக்குதுங்க. வயசுக்கு தகுந்தாப்புல நடிப்பு கொடுத்துருக்காங்க சாமானியத்தில். இந்த கண்டிப்பாக நல்லபடியாக வெற்றி அடையும். வாழ்த்துக்கள்.
என்ட்ரி பண்ண கூட நல்லா பண்ணியிருக்காரு. கதை செம கதை பண்ணியிருக்காங்க. அப்போயாவது ஜனங்க கொஞ்சம் மாறணும், இனிமேல் அது மாறணும், இதை பார்த்தா அது மாறணும்னா நல்லா பண்ணியிருக்காங்க. இளையராஜா சூப்பர். இளையராஜா வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த படத்துக்கு ரொம்ப நைன்டி பர்சன்ட் அவர் தான். இளையராஜா ரொம்ப நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்குங்க. இது போல ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ தான் எடுத்து சொல்கிறாங்க ஜனங்களுக்கு. அதுக்கப்புறமா ஜனங்க அது மாறிட்டு போனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ தான் எடுத்து சொன்னால் கூட நம்ம தான் வந்து நம்ம மாற்றிக்கணும். நல்லா பண்ணியிருக்காரு ராமராஜன், கரெக்டாக பண்ணி அவருடைய கேரக்டருக்கு கரெக்டாக பண்ணியிருக்காரு. இளையராஜா நம்பர் ஒன்.
படம் ஆக்சுவலாக நம்ம நீண்ட நாளுக்கு அப்புறம் ராமராஜனை பார்த்துருக்கோம். படம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். ஃபஸ்ட் ஹாப்பு கொஞ்சம் காமெடியாக அது போகுது. செகண்ட் ஹாப்பு மனசை ரொம்ப சென்டிமெண்ட்டாக டச் பண்ணிட்டாப்புல, சூப்பராக பண்ணியிருக்காப்புல. ராகேஷ் சாருக்கு பாராட்டுகள் வச்சுருக்கலாம். படத்தில் நடித்த அனைவருமே சார் சூப்பராக பண்ணியிருக்காங்க சார். எல்லா ஒவ்வொருத்தரோட ஆக்டிங்குமே நம்ம ஆக்சுவலாக மெய் மறந்து பார்க்குற மாதிரி இருக்குது. சிறப்பாக போஸ் நல்லா பண்ணியிருக்காப்புல. M S Bhaskar sir, Radharavi sir, Ramarajan எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க சார். நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. படம் கண்டிப்பாக பார்க்கலாம். சென்டிமெண்ட்டாக நம்மளுக்கு டச் பண்ணிக்கலாம். மெசேஜ் சொல்லியிருக்காப்புல சார்.
பார்த்தது ஒன்று, ஆனால் இங்கே வந்து ஒவ்வொரு சீனும் பார்க்க பார்க்க அடுத்து என்ன அடுத்து என்னன்னு எதிர்பார்க்குற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே டைரக்டர் ரொம்ப சிறப்பாக எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காப்புல. நாங்கள் எதிர்பார்த்தோட நல்லா இருந்துச்சு. படம் சூப்பர் ஹிட் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் போகிறோம். Okay sir, thank you sir. Ramarajan Ramarajan நல்லா ராமராஜன் வந்து பதிமூணு வருஷம் பிரித்து வந்தாலும் அவரோட நடிப்பில் வந்து அவர்கிட்ட உள்ள மொத்த திறமையை காமிச்சு இந்த படத்தில் நடிச்சிட்டாரு தான் நான் நினைக்கிறேன். அதனால் படம் வாழ்த்துக்கள், வெற்றி பெற நல்ல வாழ்த்துக்கள் பண்ணுறேன். ஓகே. ஆல் ஓவர் எல்லாரோட கேரக்டருமே நல்ல கேரக்டர் தான் சார். எல்லாமே எல்லாமே எல்லா படத்தில் வந்த எல்லா கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எந்த படம் ஒரு எந்த குறையும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி தான் வெளியே வந்தோம். ஆனால் இடைவெளிக்கு அப்புறம் எல்லா பார்த்து எல்லாரையுமே அழுக வச்சிருக்காரு டைரக்டர். அது வந்து அவரோட முழு திறமையும் அவர் காமிச்சு தான் எடுத்திருக்காங்கிற ஒரு இது தெரியுது.
படம் சூப்பராக இருந்துச்சு. ராமராஜ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடித்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டேரக்டர் ஸ்க்ரீன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. கேமரா இதெல்லாம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா கேரக்டருமே ஆ எல்லாருமே நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆங்கிள் ரொம்ப அழகாக இருக்கு. We enjoyed the film. Very good.
Ramnath sir எப்படி பண்ணியிருக்காரு?
Ah performance very nice, very good, excellent.
பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? பதிமூணு வருஷம் கழிச்சு திருப்பி
அவர் நடிப்பு அழகாக இருக்கு, இயற்கையாக இருக்கு, ரொம்ப அருமை. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
நல்ல படம், கருத்துள்ள படம்.
ராம்நாத் சாரோட எப்படி அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
இல்லை, கருத்துள்ள படம் சூப்பராக இருக்குது, வெற்றியாக இருக்கு படம்.
நல்லா சொல்லியிருக்காரு, மெசேஜ் நல்லா சொல்லியிருக்காரு. லோனை பற்றி நல்லா முக்கியமாக எடுத்து சொல்லியிருக்காரு. மக்கள் புரிஞ்சுக்கணும்.
கழிச்சு திருப்பி வந்திருக்காரு.
ஆ நல்லா நடிச்சிருக்காருங்க. அவருக்கு தகுந்த மாதிரி அவர் நல்லா நடிச்சிருக்காரு.
அவர் ஆக்டிங் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்குது. குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இது மக்களுக்கு தேவையானது தான்.
என்ன சொல்லியிருக்காரு?
நல்லது சொல்லியிருக்காருங்க. கடை வாங்காதீங்க, அவர் சொல்கிறது நல்லது. உழைங்க, ஏமாற்றாதீங்க, நல்லது சொல்கிறாரு. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது.
இளையராஜா மியூசிக்.
எல்லாமே நல்லா இருக்குங்க. கதை எல்லாம் நல்லா இருக்கு.
பன்னெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி.
வந்திருக்காரு, பரவாயில்ல.